என்னதான் வீட்டுக்குள்ள ஏசி இருந்தாலும் வெளியில வந்து காத்து வாங்குறது என்ன ஒரு சுகம். இந்த மாதிரி வெளி காத்துக்கு ஈடிணையே இல்லை.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
இப்பதான் வெளியில வந்து கொஞ்ச நேரம் காத்து வாங்கினேன். இதுங்காட்டி சின்ன பொண்ணு பெரிய பொண்ணு சும்மாவே இருக்க மாட்டாங்க, டிஸ்டர்ப் பண்றதுனே வருவாங்க. என்னங்க?
இப்பதான் ஃபோன் வந்துச்சு.
என்ன ஃபோன் வந்துச்சு அது வந்துச்சுன்னு என்ன விஷயம் அதை சொல்லுங்க.
அப்பா அம்மா ஊர்ல இருந்து வந்திருக்காங்களாம், பஸ் ஸ்டாண்ட்ல வெயிட் பண்றாங்களாம். அதான் வந்து பிக்கப் பண்ணிட்டு போக சொன்னாங்க. கார் சாவி எங்க? நான் வீடெல்லாம் தேடிட்டேன், கார் சாவியை காணோம். எங்க வச்சிருக்க கொஞ்சம் சொல்ல.
ஏன் ஊர்ல இருந்து வந்தவங்களுக்கு வீட்டுக்கு வர தெரியாதா? கால் டாக்ஸி புக் பண்ணி வர தெரியாதா? ஆட்டோ புக் பண்ணி வர தெரியாதா? நீங்க தான் போய் பிக்கப் பண்ண வரணுமா? போயிட்டு ஆட்டோ பிடிச்சி வர சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா நடந்தே வர சொல்லுங்க. புரியுதா?
நல்லா புரியுது சின்ன பொண்ணு. சரி, நான் சொல்லிடுறேன்.
என்ன அமைதியா போறாரு? என்னங்க ஒரு நிமிஷம் எதுவுமே சொல்லாத போறீங்க?
அதுவா சின்ன பொண்ணு, நான் ஃபோன் பண்ணி அத்தை மாமா கிட்ட சொல்லிடுறேன் ஆட்டோ பிடிச்சி வர சொல்லி. நீ ஒன்னையும் கவலைப்படாத.
என்னங்க என்னோட அப்பா அம்மா வந்திருக்காங்களா? எங்க டிவி ஸ்டாண்ட்ல தாங்க சாவி இருக்கு, போய் கூட்டிட்டு வந்துருங்க.
இல்ல சின்ன பொண்ணு, நீ சொன்னதான் கரெக்ட். ஆட்டோ கால் டாக்ஸி இருக்கும்போது நான் எதுக்கு போய் பிக்கப் பண்ணிட்டு வரணும்? அவங்களே பிடிச்சி வந்துட்டோம். நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். பாய்.
முழுசா கேட்டுட்டு பேசியிருக்கலாம். நாம பேசுனது நமக்கே திரும்பிடுச்சு. சரி போவோம், அப்பா அம்மாட்ட பேசுவோம்.
இவ அப்பா அம்மாக்கு ஒரு நியாயம், ஏன் அப்பா அம்மாக்கு ஒரு நியாயமா? ஓடி.